தமிழ்நாடு கல்லூரி கல்விப்பணி இரண்டாம் நிலை அரசு கல்லூரி முதல்வர்கள் வயது முதிர்வு பணியிலிருந்து ஓய்வு பெற அனுமதி அளித்தல், விடுப்பு செய்தல் தொடர்பாக ஆணை வழங்குதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு 30/4/2024 அன்னைக்கு ஒரு ஆணை வெளியிட்டிருக்காங்க. அதில் இரண்டாம் நிலை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வராக பணிபுரிந்து வயது முதிர்வுக்கான பணியிலிருந்து ஓய்வு பெற இருக்கும் கீழ்காணும் அரசு கல்லூரி முதல்வர்கள் 30/4/2024 பிற்பகல் அன்று பணியிலிருந்து ஓய்வு பெற அனுமதித்தும் தம் தம் பொறுப்புகளை சார்ந்த கல்லூரி பணிபுரியும் மூத்த இணை மற்றும் உதவி பேராசிரியர் முறைப்படி ஒப்படைத்து பணியிலிருந்து விடுப்பு பெறும் ஆணை வழங்கலாகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முனைவர் ரே இந்திராணி முதல்வர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திட்டக்குடி, முனைவர் GS Angeline முதல்வர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மகளிர் கல்லூரி கொடைக்கானல், முனைவர் எல் செல்வமுத்து குமாரசாமி முதல்வர் லேடி வெல்லிங்டன் ஸ்ரீமாட்டி கல்வியியல் கல்லூரி சென்னை. மேலே பணியிலிருந்து விடுப்பு செய்யும் இரண்டாம் நிலை முதல்வர்கள் பணியிலிருந்து பெற்றமைக்கான பொறுப்பு மற்றும் மாற்று சான்றிதழ்களையும் கல்லூரி இயக்குநருக்கு அனுப்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்லூரி கல்வி இயக்குனர் செயல்முறைகள் 30/4/2024. இதேபோல் தமிழ்நாடு கல்லூரி கல்விப்பணி இணை இயக்குனர் அரசு கல்லூரி முதல்வர்கள் நிலை 1 30/4 அன்று பிற்பகல் வயது முதிர்வு காரணமாக பணியிலிருந்து ஓய்வு பெற அனுமதி அளித்து பெறப்பட்ட ஆணைகள் வழங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு 30/4 அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்று அனுமதி ஆளேடு விடப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மாதிரி கிரேட் 1 பிரின்சிபல்னு சொல்லியிருக்காங்க. தத்தம் அலுவலர்களை சார்ந்த அலுவலகம் கல்லூரி பணியில் மூத்த மற்றும் இணை உதவி பேராசிரியரிடம் அல்லது இவ்வாணையில் குறிப்பிடப்பட்டுள்ள அலுவலரிடம் முறைப்படி ஒப்படைத்து பணியிலிருந்து விடுப்பு பெறவும் ஆணை வழங்கலாகிறது. மேற்கண்ட பணியிலிருந்து விடுப்பு பெறும் இணை இயக்குனர் அரசு கல்லூரி நிலை 1 முதல்வர்கள் அப்பணி விடுப்பு பெற்றமைக்கான பொறுப்பு மாற்றுச் சான்றிதழையும் எனவே காணும் உறுதிமொழியினை இரு நகல்களிடம் பணியிலிருந்து விடுப்பு அன்றே கல்லூரி கல்வி இயக்குநருக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேபோல் அவங்களுக்கு நபர்கள்னு பார்த்தீங்கன்னா முனைவர் CV Deepa கல்லூரி கல்வி இணை இயக்குனர் திட்டம் மற்றும் வளர்ச்சி பணிபுரியும் அலுவலகம் கல்லூரி கல்லூரிகள் இயக்கம் சென்னை 15. அதே போல் முனைவர் ஜே சுகந்தி முதல்வர் கேந்திரை 1 கலைஞர் கருணாநிதி அரசு கலை மற்றும் மகளிர் கலைக்கல்லூரி புதுக்கோட்டை. முனைவர் பி பத்மினி முதல்வர் நிலை 1 தருமபுரம் ஞானாம்பிகை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மயிலாடுதுறை. முதல்வர் எம் பிரேமலதா முதல்வர் நிலை 1 அரசு மகளிர் கலைக்கல்லூரி கும்பகோணம். இதேபோல் நகல் எண் 20579 30/4/2027 கல்லூரி கல்விப்பணி இளைய இயக்குனர் இது பணியில் 2023-24 கல்வியாண்டில் இடையில் வயது முதிர்வு காரணமாக ஓய்வு பெற்று மீள பணியமர்வு திட்டத்தின் கீழ் 30/4/2000 பிற்பகல் வரை பணியில் தொடர அனுமதிக்கப்பட்டுள்ள கீழ்கண்ட இணை இயக்குநர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன்னைக்கு நிலை 1 2 முதல்வர்கள் 30/4/2024 பிற்பகல் அன்று பணியிலிருந்து ஓய்வு பெற தம் தம் அளவு பொறுப்புகள் சார்ந்த அலுவலகம் கல்லூரி மூத்த இணை பேராசிரியர் அது உதவி பேராசிரியரிடம் இயக்குனர் ஆணையில் குறிப்பிடப்பட்டுள்ளாறு அலுவலரிடம் முறைப்பணி ஒப்படைப்பு பணியிலிருந்து விடுப்பு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பணி விடுப்பு பெறவுள்ள இணை இயக்குநர்கள் கிரேடு நிலை 1 நிலை அரசு கல்லூரி முதல்வர்கள்னு சொல்லியிருக்காங்க. முனைவர் ஜி எழிலன், அலுவலகம் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகம், வேலூர் மண்டலம். முனைவர் என் சாந்தி, அரசு கலைக்கல்லூரி, சிதம்பரம். முனைவர் ஆர் பாஸ்கரன், கல்லூரி கல்வி இயக்குனர், திருநெல்வேலி மாவட்டம். முனைவர் எஸ் மேகலாதேவி, அரசு கலைக்கல்லூரி, மேலூர். முனைவர் ஜி ராஜவேல் திரு கொளஞ்சியப்பர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, விருதாச்சலம். முனைவர் எஸ் எஸ் ரோஸ்மேரி, அரசு கலைக்கல்லூரி, திருச்சி 22. முனைவர் என் தனராஜன், கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகம், தஞ்சாவூர் மண்டலம். முனைவர் ஆர் சின்னத்தாய், காமராஜர் அரசு கலைக்கல்லூரி, சுரண்டை. அதே மாதிரி நிலை 2 அரசு கல்லூரி முதல்வர்கள்: முனைவர் ஆர் ராஜேந்திரன், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, மணல்மேடு. முனைவர் ஏ சுப்பிரமணி, கல்வியியல் கல்லூரி நிறுவனம், சைதாப்பேட்டை. முனைவர் ஹேமா நளினி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தரங்கம்பாடி. முனைவர் we Vijayendran, அரசு கலை மற்றும் நாட்றாம்பள்ளி. முனைவர் ஆர் லதா, கல்வியியல் கல்லூரி, ஒரத்தநாடு. முனைவர் ஆர் தாமோதரன், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சிவகாசி. முதல்வர் கே பத்மாவதி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தாராபுரம். முனைவர் எல் ரவிசங்கர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருக்கோயிலூர். முனைவர் எஸ் பங்காரு, பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலக்காடு. முனைவர் பி.டி. கலைவாணி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சாத்தான்குளம். முனைவர் ஜி பாலசுப்ரமணியம், VS Sivalingam, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பூலாங்குறிச்சி. முதல்வர் பூர்ணிமா இமானுவேல், முதல்வர் பொறுப்பு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஸ்ரீவில்லிபுத்தூர். மேற்கண்ட பணியிலிருந்து விடுப்பு செய்யப்பட்ட இணை இயக்குநர்கள், அரசு கலை மற்றும் அரசு நிலை 1, 2 முதல்வர்கள் அவ்வாறு பணி விடுப்பு பெற்றமைக்கான பொறுப்பு சான்றிதழையும் இணைப்பில் கண்ட உள்ளவாறு உறுதிமொழியும் இரு நகல்களையும் பணியிலிருந்து விடுப்பு பெற்று அன்றே கல்லூரி கல்வி இணை இயக்குநருக்கு அனுப்பி வைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே போல் நகல் எண் 4069 30/4/2024 கல்லூரி கல்வித்துறை இணை இயக்குநர்கள் இரண்டாம் நிலை முதல்வர்கள் பணியில் அன்று 30/4/2024 அன்று ஓய்வு பெறுதல், இணை இயக்குனர் ஒப்புனர் முதல்வர் பொறுப்பினை ஒப்படைத்தல், ஆணை வழங்குதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெறவுள்ள இணை இயக்குனர் கல்லூரி முதல்வர் பெயர் மற்றும் பதவி, கூடுதல் பொறுப்பினை ஏற்கும் கல்லூரி முதல்வர் பெயர் மற்றும் பதவி. அதே போல் ஓய்வு பெறவுள்ள இயக்குநர்கள் கல்லூரி முதல்வரின் பெயர் மற்றும் பதவி, கூடுதல் பொறுப்பினை ஏற்கும் முதல்வர் அல்லது பெயர் மற்றும் பதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முனைவர் CV Deepa, கல்லூரி கல்வி இணை இயக்குனர், கல்லூரி கல்வி இயக்ககம், சென்னை 15. முதல்வர் டே கிளாடிஸ், முதல்வர் பாரதி மகளிர் கல்லூரி, சென்னை. முதல்வர் முனைவர் ஜி எழிலன், கல்லூரி கல்வி இயக்குனர், வேலூர் மாவட்டம். முனைவர் சி பூர்ணச்சந்திரன், முதல்வர் அரசு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அரசு கலைக்கல்லூரி, திருத்தணி. முனைவர் ஆர் பாஸ்கரன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர், திருநெல்வேலி மண்டலம். முனைவர் க ஆ குணசேகரன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர், மதுரை மண்டலம், மதுரை. முனைவர் என் தனராசன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர் தமிழ் தஞ்சாவூர் மண்டலம். முனைவர் து ரோசி, முதல்வர் மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி, தன்னாட்சி, தஞ்சாவூர். முனைவர் GS Angeline, முதல்வர் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கொடைக்கானல். முனைவர் ஏ எனோப்லா அருட்செல்வி பர்வதா, ஆங்கிலத்துறை இணை பேராசிரியர், MV Muthiah அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திண்டுக்கல். முனைவர் GS Angeline, பொறுப்பு முதல்வர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வேடச்சத்தூர். முதல்வர் இலா ரேவதி, முதல்வர், MV Muthiah அரசு மகளிர் கல்லூரி, திண்டுக்கல். முனைவர் ஆர் ராஜேந்திரன், முதல்வர் பொறுப்பு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, குத்தாலம். முனைவர் சி சண்முக சுந்தரி, தமிழ்துறை இணை பேராசிரியர், அரசு கலை மற்றும் அரசு கலைக்கல்லூரி, தன்னாட்சி, கும்பகோணம். முனைவர் ஏ சுப்பிரமணி, முதல்வர், கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனம், தன்னாட்சி, சைதாப்பேட்டை, சென்னை. முனைவர் இரா ராவணன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர், நிதி, கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை 15. அதுபோல் இவர்கள் அனைவரும் ஏப்ரல் 30, 2024 அன்று பணியிலிருந்து தங்களோட பணிமூப்பு காரணம், வயது முதிர்வு காரணமாக அவர்களது பணியிலிருந்து ஓய்வு பெற்றும் அதற்கு எதிரே உள்ள பொறுப்பு வழங்குதல் விஷயத்துலையும் இது நம்ம ரெகுலராக போட்டிருக்கோம். இது எஜுகேஷன் சேனல்கள்லாம் அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி பண்ண முடியும். நம்ம சேனலில் ரெகுலராக ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் கீப் சப்போர்ட்டர்ஸ். நிறைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோஸோட லிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க்தாவே தெரியும். Arts TRB ரிலேட்டடாக நம்ம ஏற்கனவே வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் லிங்க்கில் போட்டிருக்கோம். அதையும் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS Ponkarthikeyan channel. Thank you so much for your support. Thank you.